கயமை. ஈர்ங்கை வீதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. குறளெனும் நீரடி வெண்பா, திருவள்ளுவரெனும் நான்முகனார். விளக்கம்: சாப்பிட்ட ஈரக்கையை கூட உதறாதவர் மூக்கை உடைக்கும் முரட்டுக்கை உடையவரைத் தவிர மற்ற ஏழை எளியோருக்கு கொடுத்து உதவ மாட்டார். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் முரட்டுக்கையும் ஈரக்கையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் எச்ச கையில் காக்கா ஓட்ட மாட்டான், மயிலே இறகு போடுனா போடாது, ரெண்டு போட்டாத்தான் போடும் என்பது பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
அம்மா, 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 அம்மா.
ஏமா, கவர்மெண்ட் தான் ஓசில அரிசி போடுதுல, அது ஆக்கி திங்க வலிக்குதா?
இல்ல சாமி, என் புள்ளைக்கு ஒரு பொண்ணு கிடைச்சு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னா நம்ம பேச்சியாத்தா கோயிலுக்கு மடி பிச்சை எடுத்து பொங்க வைக்கிறேன் நேத்தி கடை விட்டுருக்கேன். அதான் கொஞ்சம் அரிசி பருப்பு இருந்தா போடுங்களேன்.
அரிசி பருப்பா?
ஏ சாமி, என்ன திமிர் எடுத்து போய் திரிகிறியா?
போமா போமா, நீ போய் சொன்னா நான் போட்டுருவேன்.
நாளைக்கு அக்கா பரவாயில்ல விடுக்கா.